ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/6/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விருத்திக்கான கால அட்டவணையினுடைய விதி. பாப்தாதா ஒரு வினாடியில் அவ்யக்தத்திலிருந்து வியக்தத்தில் வந்துவிட்டார். அதே போல குழந்தைகளும் ஒரு வினாடியில் வியக்தத்திலிருந்து அவ்யக்தமாக முடியுமா? எப்படி எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போது வாயினால் பேசுகிறீங்க, எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ வாயை மூடிக்கொள்கிறீங்க. அவ்வாறு நடக்குது இல்லையா? அதே மாதிரி புத்தியையும் எப்போ விரும்புகிறீங்களோ அப்பொழுது நடத்தணும், எப்போ விரும்பலையோ அப்போது நடத்தாமல் இருக்கணும். இது போல தன்னுடைய அப்பியாசத்தை புரிந்து கொள்கிறீர்களா? வாயினுடைய உறுப்பு கொஞ்சம் ஸ்தூலமானது, புத்தி வாயை காட்டிலும் சூட்சமமானது. ஆனால் வாயை போலவே புத்தியை எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்பொழுது உபயோகிங்கள், எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்பொழுது உபயோகிக்காமல் இருங்கள். அந்த மாதிரி அபியாசம் இருக்குதா? இந்த ட்ரில் பற்றி அறிவீர்களா? இந்த விஷயத்தினுடைய அபியாசம் உறுதியாகிவிடுமானால் தன்னுடைய ஸ்திதியையும் உறுதியாக்க முடியும். இதுதான் தனது ஸ்திதியின் விருத்திக்கான விதி. அநேக குழந்தைகளுடைய சங்கல்பம் விருத்தியை எப்படி ஏற்படுத்துவது என்பதாக இருக்குது. விருத்தி விதி மூலம் நடைபெறுது. விதியை அறிந்திருக்கலை அப்படின்னா விருத்தியும் ஆகாது. இன்று பாப்தாதா ஒவ்வொருனுடைய விருத்தி மற்றும் விதி இரண்டையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது என்ன காட்சியை பார்த்திருப்பார்? ஒவ்வொருவரும் தன்னை தான் கேளுங்க, மற்றும் விருத்தி ஆகி கொண்டிருக்குதா அப்படின்னு பாருங்க. பெரும்பாலானவர்கள் தங்களுடைய விருத்தியில் திருப்தியாக இருக்கிறாங்க. நல்லது. நாள் முழுவதிலும் அவ்யக்த ஸ்திதி எவ்வளோ நேரம் இருக்குது? பாப்தாதா உங்களுடைய சம்பூர்ண ஸ்டேஜை முன்னால் வைத்து கொண்டு கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் கடந்த கால புருஷார்த்தத்தை முன்னால் வைத்து யோசிக்கிறீங்க. எவ்வளோ வித்தியாசமாயிடுச்சு. தற்சமயம் படிப்பினுடைய முக்கிய பாடம் என்ன நடைபெற்று கொண்டிருக்குது? அதிகத்திலும் அதிகமாக அவ்யக்த ஸ்திதியை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற முக்கிய சப்ஜெக்டை படித்து கொண்டிருக்கீங்க. முக்கிய சப்ஜெக்டில் முடிவு குறைவாக இருக்குது. நிரந்தர நினைவில் இருப்பதற்கான சம்பூர்ண ஸ்டேஜுக்கு முன்னால் ஒரு மணி நேரம் என்பது என்ன? இதைவிட அதிகமாக தனது அவ்யக்த ஸ்திதியை அமைத்து கொள்வதற்கான விதி புத்தியில் இருக்குதா?
விதி இருக்கும் அப்படின்னா விருத்தி ஏன் ஏற்படலை? காரணம் என்ன? விதி பற்றிய ஞானம் முழுவதும் தெளிவாக புத்தியில் வருது. ஆனால் ஒரு விஷயம் வருவது கிடையாது. அதனுடைய காரணத்தினால விதி பற்றி தெரிந்திருந்த போதும் விருத்தி ஏற்படலை. அது எந்த விஷயம்? நல்லது, இன்று விருத்தி எப்படி ஏற்படும் என்பதை பற்றி சொல்கிறோம். ஒரு விஷயம் வருவதில்லை. அதாவது விஸ்தாரம் ஆக்குவது மற்றும் விஸ்தாரத்தில் செல்வதற்கு வருது. ஆனால் விஸ்தாரத்தை எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்பொழுது ஒருங்கிணைப்பது மற்றும் உள்ளடக்குவதற்கான பயிற்சி குறைவு. ஞானத்தினுடைய விஸ்தாரத்தில் வருவது பற்றியும் அறிவீங்க. ஆனால் ஞானத்தின் விஸ்தாரத்தை சுருக்கி ஞான சொரூபமாகி விடுவது, விதை வடிவமாக ஆகிவிடுவது, இதனுடைய பயிற்சி குறைவு. விஸ்தாரத்தில் செல்வதனால நேரம் அதிகம் வீணாகுது, மேலும் சங்கல்பம் கூட வீணாகுது. எனவே எந்த சக்தி சேமிப்பாக வேண்டுமோ அது ஆவது கிடையாது. இதற்காக என்ன திட்டத்தை உருவாக்குது என்பதை பற்றி இன்று சொல்கிறோம். முழு உலகத்திலும் பெரியவரிலும் மிக பெரியவர்கள் யார்? நாம் சங்கமயுக பிராமணர்கள். பெரியவரிலும் பெரிய மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? இன்றைய பெரிய மனிதர்கள் எந்த சாதனங்களை கை கொள்கிறாங்க? அதன் மூலம் பெரிய பெரிய காரியங்களை வெற்றி பெறுறாங்க. அவங்க முதல்ல தங்களினுடைய சமயத்தை நிர்ணயம் செய்கிறாங்க. தங்களுடைய கால அட்டவணையை தயார் செய்கிறாங்க. எவ்வளவு சுறுசுறுப்பாக உள்ளனரோ அந்த அளவு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அட்டவணை தயார் செய்கிறாங்க. கால அட்டவணை இல்லை என்றால் நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள முடியாது. நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கவில்லை என்றால் காரியமும் வெற்றி பெறாது. இதனால் இன்றைய பெரிய மனிதர்கள் ஒவ்வொரு நேரத்தினுடைய கால அட்டவணையையும் தயார் செய்கிறாங்க. தங்களுடைய நாட்குறிப்பில் குறித்து வைக்கிறாங்க. பிராமணர்கள் நீங்கள் பெரியவர்களும் பெரியவர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய கால அட்டவணையை வைக்கிறீர்களா? இது ஒரு விதி. எப்படி அந்த மனிதர்கள் தினம் கால வேளை ஆரம்பமானதுமே கால அட்டவணையை தயார் செய்கிறாங்க, அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் அமிர்த வேளையிலிருந்தே கால அட்டவணையை தயார் செய்யுங்கள். அதாவது இன்றைய நாளில் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி சரீரத்தின் காரியங்களுக்கான கால அட்டவணை தயார் செய்து இருக்கிறீர்களோ அதே மாதிரி ஆத்மாவினுடைய முன்னேற்றத்திற்காகவும் கால அட்டவணை தயார் செய்யுங்கள். புரிந்ததா? எப்படி அந்த மனிதர்கள் தங்களுடைய திட்டத்தை உருவாக்குறாங்க? இன்றைய நாளில் இத்தனை காரியங்களை முடிக்கணும் அப்படின்னு, இதே மாதிரி இன்றைய நாளில் அவ்யக்த ஸ்திதியின் இத்தனை சதவிகிதத்தை இவ்வளவு சமயம் வெளிப்படுத்த வேண்டும், நேரத்தினுடைய பிரமாணம் செல்வதால் ஒரே நாளில் அநேக காரியங்களை செய்ய முடியும். கால அட்டவணை இல்லை என்றால் அநேக காரியங்கள் செய்ய முடியாது. ஆக தனது டைரியை தயார் செய்யுங்க. எப்படி ஒரு மணி நேரத்தின் ஸ்தூல காரியம் உருவாக்கப்பட்டுள்ளதோ அதே மாதிரி ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கான காரியங்களை குறித்து வையுங்கள். திட்டத்தை உருவாக்குங்கள். பிறகு எப்படி ஸ்தூல காரியம் செய்த பிறகு அதன் மீது டிக் மார்க் செய்கிறீங்க இல்லையா? இது முடிந்தது, இது முடியவில்லை, முடியாததற்கான காரணம், அதோடு அதனுடைய நிவாரணத்திற்கான சாதனம் என்ன என்பதை யோசித்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். இன்றைய தினம் இதை செய்தே தீருவேன், இப்படி இப்படி முதலிலேயே உறுதிமொழி எடுத்துக்கங்க. எந்த ஒரு காரியத்துக்காகவும் முதல்ல உறுதிமொழி எடுக்கப்படுது, பிறகு திட்டம் வகுக்கப்படுது, அதன் பிறகு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது. நடைமுறைக்கு பிறகு வருவது செக்கிங். அதாவது இது நடந்தது, இது நடக்கவில்லை. சோதித்து பார்த்த பிறகு நடந்ததை நடந்து முடிந்ததாக முற்றுப்புள்ளி வைத்து விடுவது. இனி எப்படி முன்னேறுவது என்பதற்கான சாதனங்களை வைக்கிறாங்க. எப்படி நீங்கள் புதிய மாணவர்களுக்காக ஒரு வார பாடமுறையை தயார் செஞ்சிருக்கீங்க இல்லையா? ஆக ஆத்மாவின் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு வார திட்டத்தை உருவாக்க முடியும். எப்படி இங்கே மதுபனுக்கு வரீங்க அப்படின்னா எதையாவது விட்டு செல்றீங்க, கொஞ்சத்தை நிரப்பி கொண்டு செல்றீங்க. இதே மாதிரி கொஞ்சத்தை விட்டு விடுங்கள், கொஞ்சத்தை நிரப்பிக்கொள்ளுங்கள். இவ்வளவு கவனம் வைப்பீங்க அப்படின்னா சமயத்துக்கு முன்பாகவே சம்பூர்ணமாகி ஆக்கிடுவீங்க. சமயத்தினுடைய அனுசாரம் சம்பூர்ணமாவீர்களானால் அப்பொழுது இவ்வளவு பிராப்தி இருக்காது. சமயத்துக்கு முன்பாகவே சம்பூர்ணமாக வேண்டும். சம்பூர்ண நிலை என்பதென்ன? அதனுடைய அனுபவத்தை எப்பொழுது செய்வீங்க? நிரந்தர ஈஸ்வரிய அதீந்திரிய சுகம் என்னவாக இருக்கும் என்பதை இங்கேதான் அனுபவம் செய்ய வேண்டும். இப்பொழுது பார்ப்பீர்கள் விதிமுறைப்படி எப்படி தங்களுடைய கால அட்டவணை அல்லது ஒரு வார செயல்பாட்டை உருவாக்குறீங்க அப்படின்னு. எந்த அளவு ஒருவர் புத்திசாலியாக இருப்பாரோ அவர் இது போன்ற காரியத்தை யதார்த்த ரீதியில் செய்து முடிக்க முடியும். அனைவரை விடவும் புத்திசாலிகள் பிராமணர்கள். எவ்வளோ புத்திசாலி ஆகியிருக்கீங்க என்பதை இதிலிருந்து கண்டறிய முடியும். புத்திசாலித்தனத்துடன் கூடவே எப்படி சாரத்தை வெளிப்படுத்துவது என்பது பற்றியும் கற்றுக்கொள்ள வேண்டும். சாரம் மிக குறைவாகத்தான் இருக்கும். எதிலிருந்து சாரத்தை வெளிப்படுத்துகின்றனரோ அது மிகவும் விஸ்தாரமாக ஆகும். ஆக புத்தியும் நல்லதாக இருக்க வேண்டும். சாரத்தை வெளிப்படுத்துவதற்கும் வர வேண்டும். சிலரிடம் சென்ஸ் அதிகமாக உள்ளது, ஆனால் எசன்ஸில் நிலைத்திருப்பதற்கு வருவது கிடையாது. ஆக இரண்டு அபியாசங்களும் வேண்டும். நீங்கள் இயற்கை சிகிச்சை மேற்கொள்பவர்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது.
இயற்கை என்றால் சமஸ்காரங்கள். உங்களால் முயற்சி செய்ய இயலாமற் போனால் நீங்கள் இயற்கையை குறை சொல்றீங்க. எனது இயற்கையே இதுபோல் உள்ளதே என்று சொல்றீங்க. உங்கள் இயற்கை மீது பழி போட்டுவிட்டு நீங்கள் தப்பித்து கொள்றீங்க. ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் அனைவருமே உங்கள் இயற்கையை குணப்படுத்த வேண்டும். இயற்கை சிகிச்சை செய்யும் அந்த மனிதர்கள் உங்களை உண்ணா நோன்பு இருக்க சொல்றாங்க. ஆக இப்பொழுது நீங்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் வேகமாக செல்ல வேண்டும். கடைசியில் பின்தங்கிவிடக்கூடாது. வேகமாக செல்ல வேண்டுமானால் நீங்கள் ஒரு விரதத்தில் இருக்க வேண்டும். எந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்? கால அட்டவணை ஒன்றை உருவாக்குங்கள். அதாவது இன்று முதல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக விரதம் இருக்க வேண்டும். உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி அந்த மனிதர்கள் விரதம் இருக்கின்றனரோ அதுபோல நீங்கள் உங்கள் பலவீனங்களில் ஒன்றை தினந்தோறும் குறித்து வைக்க வேண்டும். அந்த மனிதர்கள் அவர்களுக்கு தீமை செய்யும் விஷயங்களுக்காக விரதம் மேற்கொள்கிறாங்க. ஆக புருஷார்த்தத்தில் என்னென்ன நஷ்டத்தை ஏற்படுத்தும் விஷயங்கள் உள்ளனவோ அவற்றின் விரதம் மேற்கொள்ளுங்கள். பிறகு அதை சோதித்து பாருங்கள். அநேகர் விரதம் இருக்கிறாங்க, உபவாசம் இருக்கிறாங்க, ஆனால் முடியவில்லை என்றால் இடையில் சாப்பிட்டு விடவும் செய்கிறாங்க. இங்கேயும் அதுபோல் செய்கிறாங்க. எப்படி பக்தி மார்க்கத்தின் பழக்கம் இருக்குது, அதே மாதிரி காலையில் உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. அதாவது இதை செய்ய மாட்டேன் என்பதாக. நாள் ஆரம்பமானதும் அது முடிந்தது. இங்கேயும் அதுபோல் காலையில் உறுதிமொழி எடுக்கிறாங்க. பிறகு சொல்லிடுறாங்க, பிரச்சனை இந்த மாதிரி வந்துடுச்சு, பிரச்சனை முடிந்து போன பிறகு செய்வேன். இப்பொழுது அந்த சமஸ்காரத்தை முடித்திடுங்க. ஒருங்கிணைப்பதையும் உள்ளடக்குவதையும் கற்றுக்கொள்ளுங்கள். பழைய சமஸ்காரங்களை உள்ளடக்க வேண்டும். அதற்கு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது விரதம் இருங்கள். பெரிய மனிதர்களுக்கு முதலில் இருந்தே நிகழ்ச்சி நிரல், அதாவது அன்றாட கடமைகள் நிர்ணயிக்கப்பட்டு விடுது இல்லையா? நீங்களோ அனைவரை விடவும் பெரியவர்கள். ஆக தங்களினுடைய நிகழ்ச்சி நிரலையும் 6 மாதங்களுக்கு தீர்மானம் செய்யுங்க. இந்த காரியத்தை செய்தே தீர்வேன், ஆகியே தீர்வேன். இப்பொழுது இவ்வளவு நிச்சய புத்தி உள்ளவராக ஆகிறீர்களோ அப்போது வெற்றியாளராக ஆவீங்க. பாபா மீதும் நிச்சயம் இருக்கு, ஆனால் தன் மீதும் கூட நிச்சய புத்தி உள்ளவராகி காரியம் செய்யுங்க. பிறகு வெற்றி மேல் வெற்றி தான். வெற்றிக்கு முன்னால் பிரச்சனை என்பது ஒரு பொருட்டே கிடையாது. பிறகு அது பிரச்சனையாக தோன்றாது, ஆனால் விளையாட்டாக தோன்றும். விளையாட்டு குஷியோடு விளையாடப்படுது. ஏதேனும் காரியம் சுலபமாக இருந்தால் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, இதுவோ இடது கையின் விளையாட்டு, அதாவது சுலபமானது என்று. ஆக இதுவும் புத்தியினுடைய விளையாட்டாகுது. விளையாட்டில் பயப்பட மாட்டாங்க. நீங்கள் பெரியவர்களும் பெரியவர்கள் என்றால் பெரியதிலும் பெரிய ஸ்திதியை அமைத்து கொள்ளுங்க. பெரிய மனிதர்கள் அநேகர் அதுபோல் இருக்கிறாங்க. அவங்க தங்களினுடைய பெரிய மனிதர் என்ற தன்மையில் நிலையாக இருப்பதில்லை. நீங்கள் அது போல ஆகக்கூடாது. எவ்வளவு பெரியவர்களாக இருக்கீங்களோ அவ்வளவு பெரிய ஸ்திதியையும் காட்டுங்க. குறைந்தது 8 மணி நேரத்திற்கான லட்சியம் வைக்க வேண்டும். அவ்யக்த ஸ்திதி பற்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். அவ்யக்த ஸ்திதியை 8 மணி நேரம் அமைத்து கொள்வது என்பது பெரிய விஷயமே இல்லை. அவ்யக்த ஸ்மிருதி, அதாவது அவேர்னஸ் என்றால் அவ்யக்த ஸ்திதி. பாபாவினுடைய நினைவு 2 மணி நேரம் என்பது ஏன்? 2 மணி நேரம் பாபா நினைவு இருந்தது என்றால் மீதி நேரம் என்ன செஞ்சீங்க? நீங்கள் பாபாவினுடைய சிநேகியா, மாயாவினுடைய சிநேகியா? யாரிடம் சிநேகம் உள்ளதோ, சிநேகம் என்றால் தொடர்பு, யாரிடம் தொடர்பு உள்ளதோ அவரை போலவே சமஸ்காரங்களை அவசியம் நிரப்பிக் கொள்வாங்க. சமஸ்கார இணக்கத்தின் ஆதாரத்தில் தான் தொடர்பு உருவாகுது இல்லையா? ஆக பாபாவினுடைய சிநேகி என்றால் அவரோடு தொடர்பும் உள்ளதென்றால் அவரது சமஸ்காரங்களோடு ஏன் இணங்கி போவது கிடையாது? பிறகு பாப்தாதா சொல்வாங்க, நீங்கள் மாயாவினுடைய சிநேகி, 2 மணி நேரம் பாபாவினுடைய சிநேகி, மீதி 22 மணி நேரம் மாயாவினுடைய சிநேகியாக இருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்வாங்க? சேவை செய்யும் போதும் சிநேகத்தை தொடர்பை விட்டு விடாதீங்க. சம்பூர்ண ஸ்டேஜ் என்பது பாபாவினுடைய நெருக்கத்தில் இருப்பதால் தான் உருவாகும். ஒரு பாடல் கூட உள்ளதில்லையா? அவரும் நம்மை பிரிய மாட்டார், நாமும் கவலை கொள்ள மாட்டோம். ஒருவர் மற்றவரை பிரியவே மாட்டீங்க எனும்பொழுது சிநேகம் மனதிலிருந்து எப்படி நீங்கும்? ஆக அது நிரந்தரமாக இருக்கணும். ஆனால் புருஷார்த்தி என்பதால் பிறகும் நேரம் தருகிறார். ஆக குறைந்தது 8 மணி நேரத்திற்கான லட்சியம் வைத்து டைரி தயார் செய்யுங்க. கால அட்டவணையை உருவாக்குங்க. பிறகு ரிசல்ட்டையும் பார்ப்போம். ஒவ்வொரு வாரத்தினுடைய ரிசல்ட்டையும் தங்கள் டீச்சர் மூலம் செக் பண்ணிக்கிங்க. மேலும் ஒவ்வொரு வாரத்தின் ரிசல்ட்டை ஒன்று சேர்த்து மதுபனுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பிராமணிகள் இந்த காரியம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு வாரத்தின் டைரியையும் செக் பண்ணுங்க. கால அட்டவணை தயார் செய்திருக்கிறீர்களா? அதில் எதுவரை வெற்றி கிடைத்தது? பிறகு சுருக்கமாக ஒரு மாதத்தினுடைய ரிசல்ட்டை மதுபனுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இப்பொழுது கவனக்குறைவினுடைய நேரம் கிடையாது. அதிக காலமாக கவனக்குறைவின் புருஷார்த்தம் செய்துட்டீங்க. இப்போது என்ன செய்தீர்களோ அதை செய்தாயிற்று. பிறகு இந்த ஸ்லோகனை நினைவுபடுத்துவோம். நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்வது இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இப்பொழுது செய்யவில்லை என்றால் பிறகு எப்பொழுது செய்வீர்கள்? பிறகு எப்பொழுதுமே நடைபெற முடியாது. ஆகவே ஸ்லோகனையும் நினைவு வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியாக தனக்காக ஸ்லோகனையும் முன்னால் வைத்து கொள்ளலாம். எப்படி இந்த ஸ்லோகன் உள்ளது? எந்த மாதிரி கர்மத்தை நான் செய்கின்றேனோ என்னை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். இதே போல அடுத்த நாள் வேறொரு ஸ்லோகனை முன்னால் வையுங்கள். எப்படி பாப்தாதா சொல்லியிருக்கிறார், வெற்றி நமது பிறப்புரிமை. இதையும் சொல்லியிருக்கிறார். அதாவது செத்து போவோம், ஆனால் தோற்று போக மாட்டோம். இதுபோல பலவிதமான ஸ்லோகன்களை ஒவ்வொரு நாளும் உங்கள் முன்னால் வையுங்கள். அதை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். பிறகு பாருங்கள் எவ்வளவு விரைவாக அவ்யக்த ஸ்திதி உங்களுக்குள்ள அமைந்து விடுது அப்படின்னு. பரிஸ்தாக்களை ஒருபோதும் பூமி கவர்ந்திழுக்க முடியாது இல்லையா? அவர்கள் அவ்வப்பொழுது வருவாங்க, செல்வாங்க. காரியம் முடிந்தால் மேற்கொண்டு இங்கே இருக்க மாட்டாங்க. நீங்களும் கூட காரியம் செய்வதற்காக சரீரத்தினுடைய ஆதாரத்தை எடுத்தீங்க. காரியம் முடிந்ததும் பிறகு ஒரு வினாடியில் அவ்யக்தமாகிவிட வேண்டும். இது நடைமுறையாகி விடுமானால் பிறகு நீங்கள் பரிஸ்தா என அழைக்கப்படுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.